வணக்கம் அவர்களே. இலங்கையை பொறுத்தவரைக்கும் வந்து மிகப்பெரிய அளவில இன்று, நாளையும் வந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து இன்றில இருந்து நாளைக்கு இரவு 9:30 வரைக்கும் வந்து மிக பெரும் அளவில், அதாவது வந்து இலங்கையில எந்த ஒரு மாவட்டத்தையும் தவிர்த்து இல்ல, மொத்த இலங்கைக்குமே வந்து ஒரு ரெட் அலர்ட் வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவில பிரச்சனைகள், அனர்த்தங்கள் வந்து வேற வேற விதமாக ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது ஒரு மண் சரிவா இருக்கலாம், அல்லது வெள்ளமா இருக்கலாம், அல்லது காற்றால உங்களுடைய வீடுகள் வந்து தாக்கப்படுறதா இருக்கலாம், இல்ல மரங்கள் முறிந்து விழுவதா இருக்கலாம். இல்லன்னு சொல்லி சொன்னால் என்ன, ஒரு அணைக்கட்டு உடைஞ்சு வெள்ளம் பாய்றதா இருக்கலாம், அல்லது ஆறு வந்து பெருக்கெடுத்து ஓடுவதா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல பக்கத்து பிரச்சனை. அதாவது இலங்கை முழுக்கமே வந்து நீங்கள் இலங்கையின் எந்த பக்கத்தில் இருந்தாலுமே ஏதாவது ஒரு ரீதியாக வந்து இயற்கையுடைய சீற்றத்துக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதால, மொத்த இலங்கை மக்களுமே வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இந்த எச்சரிக்கை வந்து நாளைக்கு இரவு 9:30 வரைக்கும் நீங்க கட்டாயம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதேபோல உங்களை சார்ந்தவர்களையும், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் வந்து கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. இதே வேளை இவ்வளவும் இருக்கத்தக்கனையா கூட இன்னும் ஒரு விடயம் வந்து இன்று வந்து அதிகாலையில சொல்லப்பட்டிருந்தது. முக்கிய எச்சரிக்கையாக சுனாமி, அதாவது சுமாத்ரா தீவில வந்து 6.6 புள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருப்பதால, இலங்கைக்கு சுனாமி எச்சரிக்கையும் வந்து இருப்ப அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவி இருந்தது. அதுக்கு பிறகு வந்து அந்த செய்தி இல்ல. அந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது உண்மைதான். ஆனாலும் இலங்கைக்கு வந்து இதுவரைக்கும் சுனாமி எச்சரிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் என்ன, கடும் காற்று இந்த தாளமுக்கம் சம்பந்தமாக இருக்கிற மழை சம்பந்தமாகவும் கடல் வந்து மிகப்பெரிய அளவுல சீற்றத்துக்கு உள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேபோல நீர்நிலை அனைத்து வகையான நீர்நிலைகளுமே வந்து முட்டி மோதி கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பல இடங்கள்ல வந்து போக்குவரத்துகளும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏ லெவல் சம்பந்தப்பட்ட பரீட்சைகள் சம்பந்தப்பட்ட சில விடயங்களும் தடை செய்யப்பட்டிருப்பதாக, நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதேபோல இயல்பு வாழ்க்கையும் வந்து பல இடங்கள்ல முடங்கிதான் இருக்கிறது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலிருந்து வடமாகாணம் வரைக்குமான இந்த பிரதேசங்களா இருக்கட்டும் சரி, மத்திய மாகாணமாக இருக்கட்டும் சரி, வேறு பல இடங்கள்லையும் வந்து, அதாவது குறிப்பாக இலங்கையுடைய மேற்கு பகுதி, யாழ்ப்பாணம் உட்பட கொஞ்சம் மேற்கு பகுதி ஓரளவுக்கு தற்போது வரைக்கும் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது. அதுபோல பாதியாக கிழக்கு பகுதி, மலைநாடு உட்பட கிழக்கு பகுதியா இருக்கிற அவ்வளவும் வந்து தென் மாகாணத்தில இருந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மழை வீழ்ச்சி எதிர்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் இதுவரைக்குமே வந்து 10க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக, பலியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. சிலரை காணவில்லை அப்படின்ற மாதிரியும் போலீஸ் தகவல்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். மீட்பு நடவடிக்கைகளுக்காக முப்படையினரும் வந்து தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது இலங்கை முழுவதுமே தயாராக இருப்பதாக இலங்கை அரசாங்கம் வந்து அறிவித்திருக்கிறது. இயற்கை வந்து உங்களுக்கு வடிவா தெரியும். இயற்கையோட சக்திக்கு முன்பு நாங்கள் நிற்க இயலாது. ஆனால் என்ன, நாங்கள் எங்களை கூடுமான வரைக்குமே வந்து பாதுகாத்துக் கொள்றதுக்குரிய ஒரு வழியை வந்து பார்த்துக் கொள்ளணும். அதுதான் இங்க வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். நாங்கள் அதில் ஒரு கவனம் இல்லாம இருந்து அதுக்கு பலியாயிட்டு அரசாங்கத்தை குறை சொல்றதோ, இல்லை சொன்னா நாளைக்கு அவர் காப்பாத்தல இவர் காப்பாத்தலைன்றதோ, இல்லை ஒரு உயிர் அநியாயமா போறதை வந்து தவிர்த்துக் கொள்ளணும். அது அவரவருடைய கடமை என்று தான் சொல்லணும். காரணம் அதான் முதல் கடமை நீங்கள் தான் செய்யணும், உங்களை காப்பாத்துறது. இப்ப நீங்க அதை சரியா இருந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு பிறகு ஏதாச்சும் நடக்கும்னு சொல்லி சொன்னா, அரசாங்கம் வந்து அல்ல அரசாங்க முப்படையினர் வந்து அதுக்குரிய பாதுகாப்பு வேலைகளை பார்க்கறதுக்குரிய வாய்ப்பாக இருக்கும். இதுதான் இப்போதைக்கு வந்து கிடைத்திருக்கிற தகவல். கிட்டத்தட்ட ஒரு பிந்திய தகவல் என்று கூட சொல்லலாம். அதாவது என்ன, அந்த சுனாமி எச்சரிக்கை சம்பந்தமாக நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஆனாலும் என்ன, அதை விட கொடூரமா இருக்கின்ற அதுவும் தண்ணி தான். என்ன பல வித, அதாவது என்ன, மழை வீழ்ச்சியா இருக்கட்டும் சரி, ஆறு சரி, வேற வேற பல விடயம், காத்து வேகமான காற்றா இருக்கட்டும் சரி, கிட்டத்தட்ட சூறாவளி என்று சொல்லப்படுகிறது. 130, 150 வருஷம் என்றெல்லாம் செய்திகள், அதாவது அதுக்கு பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடக்கப் போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். மிக பெரும் மழை வீழ்ச்சி ஒன்றையும் வந்து எதிர்கொள்ள இருப்பதாக, இலங்கை எதிர்கொள்ள இருப்பதாக, இலங்கை கிட்டத்தட்ட இலங்கை முழுக்களும் என்றே சொல்லிக்கொள்ளலாம், எதிர்கொள்ள இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனபடினால மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மிக பெறுமதியான அந்த உயிரை வந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதேபோல இங்க தாயக பகுதிகளில் வந்து வடகிழக்குல வந்து இன்று மாவீரர் நாள். மாவீரர் சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய, அதாவது இதுவரைக்கும் இல்லாத அளவு ஒரு ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வாரமே வந்து மிகப்பெரிய அளவில வந்து முன்னெடுக்கப்பட்டு, மக்களும் வந்து முன்பு இது ஏற்கனவே இருந்ததை விட இந்த முறை வந்து எக்கச்சக்கமான முறையில வந்து அதில் வந்து ஆர்வமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க இன்றுதான் வந்து மாவீரர் நாள் 27 நவம்பர் 27. அப்ப இன்றும் இந்த இயற்கை சீற்றங்கள் வந்து கொஞ்சம் வழிவிட்டு அதுக்குரிய எல்லாம் நல்லா நடந்துட்டேன்னு சொல்லி சொன்னால் இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்றது வந்து எங்களுடைய ஒரு அவாதான். இது சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் வந்து எங்களுக்கு கிடைக்க இயற்கை சீற்றங்கள் இது சம்பந்தப்பட்டு நாங்கள் உங்களுக்கு வந்து கட்டாயம் அப்டேட் பண்ணிக்கொள்வோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி.